ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது part three video. இதில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முனிவரை பார்த்துருக்கோம். அவர் தான் கௌதம் முனிவர். அவர் கூட இருந்தது அவரோட சீடர். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த பள்ளியை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஒரு நாள் கௌதம் முனிவர் அவர் தவம் பண்ணுறதுக்காக அவர் சீடர்கிட்ட சொல்லி, எனக்கு போய் கங்கையிலிருந்து இந்த கமலத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது கவனிக்காமல் விளையாட்டுத்தனமாக தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த தண்ணியில் பல்லி இருந்திருக்கு. அதை அவங்க கவனிக்கலை. சி முனிவர் அந்த தண்ணி எடுக்கும்போது அந்த தண்ணிக்குள்ளேருந்து பல்லி அவர் கையில் பட்டிருக்கு. அவருக்கு ரொம்ப கோவம் வந்திருக்கு. கோவம் வந்து அவரோட சீடர்களை சபிச்சிருக்காரு. அந்த கோயிலில் பார்த்தா தங்கமும் வெள்ளி பல்லி அந்த ரெண்டு சீடர்கள் தான். அதுலேயும் அந்த வெள்ளி பல்லி வந்துட்டு ஒரிஜினல் வெள்ளிங்கிறாங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் இதை வந்துட்டு எப்போ இந்த கதை எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. அதை எங்களுக்கு தெரியக்கூட இல்லை. நாங்கள் வீட்டுக்கு வந்தால் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம். அதுவும் இல்லாமல் அந்த பள்ளியை தொட்டு கும்பிடுங்க, உங்களுக்கு பாவமெல்லாம் போகுன்ட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஹிந்தி தெரியாதனால நாங்கள் அதை தொடவும் இல்லை, ஒன்றும் பண்ணலை. வீட்டுக்கு வந்து தான் வருத்தப்பட்டோம், ஐயோ தொடாமல் வந்துட்டோமேன்னு. இப்போ அடுத்தது நான் இங்கே பார்க்குறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஜோதிலிங்கம் ஒரே இடத்துல இருக்குது. நான் இதை ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். இதில் நம்ம ஊரில் இருக்க ராமேஸ்வரத்தில் இருக்க லிங்கமும் இருக்குது. அந்த லிங்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்படி தான் பெரிய லிங்கத்துக்கு மேலே ஒரு சிவன் இருக்கிற மாதிரி, சிவனோட முகம் இருக்கிற மாதிரி, அப்புறம் பெரிய நந்தி இருக்கிற மாதிரி இருந்தது. இருட்டில் இப்படி தான் இருந்துச்சு. இது வெளிச்சத்தில் நான் சாயந்தரம் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ஃபோட்டோ, அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நைட் வியூ. அந்த கோயிலோட நைட் வியூவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த தங்க கலர் பெயிண்டிங்க்கும் இந்த நைட் வியூ லைட்டுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருட்டாயிருச்சு ஃபுல்லாகவே. கடைசியாக அங்கே விளாடுற இடங்க இருந்துச்சு. அதில் மகி வந்துட்டு இந்த பலூனில் மட்டும் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டான். விளாண்டோன்னா கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிட்டான். அவனால் சுத்தமாகவே முடியல. வர்ற வழியில் எங்கேயும் ஹோட்டல் கூட இல்லை, ஒரே ஒரு தாபா இருந்துச்சு. அங்கே நிற்க வச்சு அவனுக்கு கொஞ்சம் ஆம்லேட்டு, ரொட்டி இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஓரளவுக்கு ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம். நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.